வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, சந்தான விருத்தி பற்றி சொல்லுங்கள் அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து ஆதவன் சந்தான விருத்தி சூரணம். இந்த சந்தான விருத்தி அப்படின்னா வந்து புத்திர பேற்றை ஊக்கப்படுத்தக்கூடிய, புத்திர பேற்றை தரக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து கலவை அப்படின்னு நாம் சொல்லலாம். ஆதவன் சந்தான விருத்தியில் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா ரத்ன புருஷன்னு சொல்லக்கூடிய ஓரிதழ் தாமரை, நீர்முள்ளி என்று சொல்லக்கூடிய கோகிலாட்சா, கோக்சூர் என்று சொல்லக்கூடிய சிறுநெரிஞ்சில், இந்த மூணு தான் பிரதானமான மருந்து. ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓரிதழ் தாமரை தாதுவை வளர்க்கும், தனிமேகம் தொலைக்கும், ஆதரவாய் மேனிக்கு அழகு தரும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்தளவுக்கு வந்து விந்தை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணி அந்த விந்தை வந்து கன்சிஸ்டன்சி நல்ல திக்காக உருவாக்குறது, வளவளன்னு உருவாக்குறது, அந்த தன்மையை கொண்டது வந்து ஓரிதழ் தாமரை. அதே மாதிரி கோகிலாட்சான்றது நீர்முள்ளி விதை. நீர்முள்ளி விதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து அந்த ஒரு மாதிரி வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும். சாதாரணமாக நீர்முள்ளி விதையை எடுத்து நீங்கள் வாயில் போட்டு முழுங்கிட முடியாது. அப்படியே நீர்முள்ளி விதையை வந்து ஆண்மைக்கு சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு வாழைப்பழம் எடுத்து அந்த வாழைப்பழத்துக்குள்ளே ஒரு பத்து விதையை வச்சு அப்படி தான் முழுங்க முடியும். ஸோ அந்தளவுக்கு வந்து அதில் வளவளப்பு தன்மை வந்து மிக அதிகமாக இருக்கும். இல்லை நீர்முள்ளி விதையவே நீங்கள் வந்து பொடி பண்ணணும்னு வைங்க, அதை நல்லா பொடி பண்ணுறதுக்கு திராட்சை பழத்தை சாறு எடுத்து, கிரேப்ஸு திராட்சை சாறு எடுத்து அந்த சாறில் வந்து கல் மண் இல்லாமல் நீர்முள்ளியை போட்டு பதப்படுத்தி வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் அதை பவுடர் ஃபார்ம் பண்ணி அப்படி பயன்படுத்துறது நல்ல ஒரு பலனை கிடைக்கும், பலன் கொடுக்கும். ஸோ அப்போ வந்து இந்த ஓரிதழ் தாமரை, நீர்முள்ளி, அது கூட வந்து கோக்சூர்னு சொல்லக்கூடிய நெருஞ்சி முள். நெருஞ்சி வந்து பார்த்திங்கன்னா வந்து விதைகளை நல்லா தூண்டும். விதைகளை நல்லா தூண்டி விதைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செய்து விதைகளில் வந்து டெஸ்டோஸ்டிரானை அதிக அளவில் உற்பத்தி பண்ணி விந்து உற்பத்தியை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் வந்து இந்த நெருஞ்சில். நெருஞ்சில் வந்து விந்து உற்பத்திக்கு மட்டும் இல்லாமல் ஆண்மை செயல்பாட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆண்மை செயல்பாட்டுக்கு மட்டும் அல்லாமல் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்கிறது, சிறுநீரக கற்களை கரைக்கிறது, சிறுநீரக கட்டி வராமல் பார்த்துருக்கிறது, நீர்த்தாரை நோய் இல்லாமல் பார்த்துக்கும், யூரினரி ட்ராக்கில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் அதுவும் வராமல் பார்த்துக்கக்கூடிய தன்மை வந்து நெருஞ்சில் முள்ளுக்கு உண்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து மேக நோய்களை விரட்டக்கூடிய தன்மை உண்டு. ஒரு சிலருக்கு வந்து மல்டிபிள் பார்ட்னர்ஸ் இருந்து அதனால் விடிஆர்எல் வந்திருக்கும், ஆணுறுப்பில் கொருக்கு புண் வந்திருக்கும், இன்னும் சில நேரத்தில் சீல் மேகம் மாதிரி வந்து சில நேரங்களில் வந்து ஆணுறுப்பில் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் அந்த நெருஞ்சி முள் வந்து சரி பண்ணும். இதில் ஓரிதழ் தாமரை நல்ல குளுமை நிலையில் உள்ளது. அதே மாதிரி கோகிலாட்சா வந்து உஷ்ணவீரியம் கிடையாது, குளுமை தான்.
நெருஞ்சி முள்ளும் குளுமை. ஆக இந்த குளுமை காரணிகள் கொண்ட இந்த மூலிகைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதீதமான வெட்ட சூடை போக்கி, வெட்டை மேகத்தை போக்கி, விந்தை உருவாகாத சூழல் இருக்கக்கூடிய உடம்புல வந்து விந்தை அளவு கடந்து உருவாக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது ரத்னபுருஷ், கோகிலாட்சா, கோக்சூர் கலவையான ஓரிதழ் தாமரை, நீர்முள்ளி அண்ட் நெருஞ்சில். ஸோ இந்த காம்பினேஷனில் தான் ஆதவன் பார்மா வழங்கக்கூடிய சந்தான விருத்தி பொடியை நாம் தயார் பண்ணுறோம். இந்த பவுடர் ஃபார்மை நீங்கள் என்ன பண்ணணும்னா காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன், அதாவது இரண்டு முதல் ஐந்து கிராம் அளவுக்கு சாப்பிட்டுட்டு பால் சாப்பிடணும். அதே மாதிரி இரவு நேரத்துலேயும் வந்து இரண்டு முதல் ஐந்து கிராம் அளவுக்கு சாப்பிட்டு பால் சாப்பிடணும். ஸோ இந்த ஆதவன் சந்தான விருத்தி சூரணம் மட்டுமே விடாமல் மூணுலேருந்து ஆறு மாத காலம் எடுத்தால் கூட உயிரணுக்கள் ரொம்ப பலகீனமாக இருக்குது. உயிரணுக்கள் ஒரு சொட்டு தான், அதாவது விந்த விந்து வந்து ஒரு சொட்டு வருது, ரெண்டு சொட்டு வருது, ஒரு மில்லியை தாண்டலைன்னா கூட நீங்கள் இந்த மருந்தை நீங்கள் விடாமல் தொடர்ந்து சாப்பிட்றப்ப விந்து உற்பத்தி அளவு கடந்த அளவில் உருவாகி அந்த விந்தில் வந்து வளமையான விந்தணுக்கள் உருவாகி அந்த வளமையான விந்தணுக்களோட உங்களுக்கு ஈஸியாக குழந்தை உருவாகிறதுக்கான வாய்ப்பை உருவாக்க முடியும். ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய சந்தான விருத்தி பொடி மிக மிக அற்புதமானது. குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம். தொடர்ந்து காலை வெறும் வயிற்றிலும் இரவு சாப்பிட்ட பிறகு வந்து எடுக்கலாம். அல்லது எங்களுடைய மருத்துவர் ஆலோசனை குழு வழங்கக்கூடிய ஆலோசனை அடிப்படையில் சந்தான விருத்தியோட இன்னும் சில மருந்துகள் இருக்குது. எம்ஸ்பெர்வோ, count sixty plus, count sixty plus powder, நிலப்பனை கிருதம், நிலப்பனை பொடி, அப்படி சில மருந்துகள் காம்பினேஷனாக கொடுப்போம். அதாவது உங்களுடைய பாடி கண்டிஷன், ஒரு சிலருக்கெலாம் வந்து ரொம்ப சோகையாக இருப்பாங்க, அசதியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு நரம்பையும் ஊக்கப்படுத்தணும், எலும்பையும் ஊக்கப்படுத்தணும், சதைக்கட்டு உண்டாக்கணும், விந்துக்கட்டு உண்டாக்கணும், அப்படிலாம் நிறைய வேலைகள் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஒரே மாதிரி குறைபாடு இருக்கிறது இல்லை. ஸோ வந்து மனிதனுக்கு மனிதன் குறைபாடுகள் குறைபாடுகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் மனிதனுக்கு மனிதன் மருந்தும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ சந்தான விருத்தி உங்களுக்கு சூட்டபுள் ஆகுன்னா நான் சொன்ன மாதிரி கரெக்டாக நீங்கள் எடுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன், ஆண்மைக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி.
For appointment, Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four zero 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 three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven six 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 seven, eight one two four one seven six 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 seven, eight one two four six seven six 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 seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Barmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.